ஆக்கூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழா. mayiladuthurai மாவட்டம் செம்பனார்கோவில் ஒன்றியம் ஆக்கூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழா செம்பனார்கோவில் ஒன்றிய பெருந்தலைவர் நந்தினி ஸ்ரீதர் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினரும் mayiladuthurai திமுக மாவட்ட செயலாளருமான நிவேதா எம் முருகன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ஆக்கூர் அரசினர் மேல்நிலைப் பள்ளி, ஆக்கூர் ஓரியண்டல் மேல்நிலைப் பள்ளி, திருக்கடையூர் அரசினர் மேல்நிலைப் பள்ளி உள்ளிட்ட மூன்று பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கி துவக்கி வைத்து பேசினார். தொடர்ந்து டாக்டர் ராதாகிருஷ்ணன் பிறந்த நாளை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் ஆசிரியர்கள் தினமாக கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் ஆக்கூர் அரசு மேல்நிலைப் பள்ளி, ஓரியண்டல் மேல்நிலைப் பள்ளி, திருக்கடையூர் அரசினர் மேல்நிலைப் பள்ளி உள்ளிட்ட மூன்று பள்ளி ஆசிரியர்களுக்கு எம்எல்ஏ நிவேதா முருகன் நினைவு பரிசாக பேனா வழங்கி வாழ்த்துக்களை கூறினார். இதில் mayiladuthurai மாவட்ட திமுக துணை செயலாளர் மு ஞானவேலன், செம்பை மத்திய ஒன்றிய திமுக செயலாளர் அமிர்த விஜயகுமார், செம்பை வடக்கு ஒன்றிய செயலாளர் பி எம் அன்பழகன், தஞ்சை மண்டல தகவல் தொழில்நுட்ப அணி பொறுப்பாளர் பி எம் ஸ்ரீதர், ஊராட்சி மன்ற தலைவர் சந்திரமோகன், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் சாந்தி வேல்முருகன், வெண்ணிலா தென்னரசு, தலைமை ஆசிரியர்கள் திருநாவுக்கரசு, முனைவர் குமார் மற்றும் இருபால் ஆசிரியர்கள், பள்ளி மாணவ மாணவர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
ஆசிரியர் இல்லைன்னா எதுவுமே இல்லை. எல்லா ஆசிரியரும் அலட்சியமா பார்ப்பாங்க. எவ்வளவுதான் வீட்டுல அம்மா அப்பா பெற்று வளர்த்து நம்மளை அனுப்புனாலும் நல்ல தான். அது எந்த ஆசிரியர் இந்த ஆசிரியர் கிடையாது. எல்கேஜியா இருந்தாலும் சரி, அது கீழே உள்ள ப- பக்கம் இருந்தாலும் சரி, ஒன்னாவதுலேருந்து டுவெல்த் வரைக்குமா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உலகத்துல எங்கேயுமே நடைபெற நடைபெற முடியாது. அந்த அளவிற்கு ஆசிரியர்கள் வலிமை படைத்தவர்கள். ஏன்னா யாருமே வந்து வீட்டுல உள்ள அம்மா அப்பா பேச்சை கேட்க மாட்டாங்க. அது வந்து செல்லத்தோட சேர்ந்த விஷயமா இருக்கும். யார்
வருகை புரிந்திருக்கின்ற மாமங்கலம் அரசு மேல்நிலைப் பள்ளியுடைய தலைமை ஆசிரியர் இந்த விழா மன்றத்திலே நிறைந்திருக்கின்ற கற்றுக் கொள்கிறார்கள். டாக்டர் குமார், உங்க மாணவிகளை வரிசையா வர சொல்லுங்க.